வணக்கம். சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தமிழ்நாடு CGM அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு மற்றும் சென்னை தொலைபேசி மாநில சங்கங்கள், தமிழ்நாடு மாநில சென்னை தொலைபேசி சார்பில் போராட்டம் அமர்தல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு நடராஜ் அவர்கள் தலைமை வகித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு மற்றும் சென்னை தொலைபேசி மாநில BSNL நிர்வாகமே சேவையை இணைக்கிறது. ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கங்களை அழைத்து நடத்துவதில்லை. அதனை உடனடியாக நடத்த வேண்டும். CMD BSNL மற்றும் இயக்குனர் HR ஆகியோர் உத்தரவை அமல்படுத்த வேண்டும். ஊழியர்கள், அதிகாரிகள் இல்லாமல் தமிழ்நாடு மற்றும் சென்னையில் சேவைகளை தரம் உயர்த்த முடியாது. நம் உயிரினும் மேலான BSNL சேவைகளை சீரழிக்க அனுமதிக்க கூடாது என்று கோஷமிட்டனர்.
சீரழிந்து கிடக்கின்ற BSNL சேவைகளை மேம்படுத்த சேவை செய். BSNL சேவைகளை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் CGMR முடியாது, CMHR முடியாது, வேலை செய்ய வேண்டிய ஊழியர்களையும் அதிகாரிகளையும் விடமாட்டோம், விடமாட்டோம். BSNL சேவைகள் இங்கே சீரழிய விடமாட்டோம். நிர்வாகமே, நிர்வாகமே, CGM நிர்வாகமே, அதிகபட்ச அதிகாரத்தில் உள்ள CMD பேச்சை கேட்டு, CMD பேச்சை கேட்டு.
அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய BSNL employees union assistant general secretary Chellaiah அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, BSNL பொது சேவை நிர்வாகத்தை சீரழிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. சென்னை காவல்துறையில் 1 லட்சம் CUG இணைப்புகள் இருந்தும் அதனை சரியாக பயன்படுத்தவில்லை. இதனை தலைமை பொது மேலாளர் பார்த்திபன் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. CMD BSNL டெல்லியில் இருந்து சொல்லியும் இவர்கள் கேட்பதில்லை. மத்திய அரசும் இந்த நிர்வாகத்தை வழிவகை செய்யாமல் 2016 ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 4G சேவையை முழுமையாக வழங்கிவிட்டது.
வணக்கம். BSNL நிறுவனத்தில், ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில் தமிழகத்திலும் சென்னை தொலைபேசியிலும் சேவைகள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. மாநில நிர்வாகமோ அதை பற்றி கவலைப்படுவதில்லை. உதாரணமாக காவல்துறைக்கு 1 லட்சம் மொபைல் இணைப்புகளை CUG அடிப்படையில் BSNL நிறுவனம் கொடுத்து வந்தது. சேவை சரியில்லை என்று சொல்லி காவல்துறை இன்று நம்மை BSNL விட்டு விலகிவிட்டது.
இந்த கொடுமையை தட்டி கேட்க வேண்டும், அதை சென்று நேரில் சென்று காவல்துறையிடம் பேசி சரி செய்ய வேண்டும் என்று தலைமை பொது மேலாளர் திரு பார்த்திபன் அவரிடம் தொழிற்சங்கங்கள் நாங்கள் பலமுறை வலியுறுத்தினோம். அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. BSNL நிறுவனத்திற்கு வருகின்ற சந்தாதாரர், ஒரு சந்தாதாரர் உள்ளே வந்தால் 8 சந்தாதாரர்கள் BSNL விட்டு மற்ற நிறுவனங்களுக்கு செல்கிறார்கள். போர்ட் இன் போர்ட் அவுட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இவ்வளவு மோசமாக இருக்கின்ற சேவைகளை பாதுகாக்க வேண்டும் என்று தொழிற்சங்கங்களும் அதிகாரிகள் சங்கங்களும் ஒன்றாக இணைந்து நிர்வாகத்திடம் நாங்கள் பல முறை பேட்டி கேட்டோம். எங்களுடைய கோரிக்கைகள்லாம் செவிடன் காதில் சங்கு ஊதியது போல் ஆயிற்று. கடந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய தலைமை பொது மேலாளரோ அல்லது GM HR என்று சொல்லக்கூடிய அதிகாரியோ எங்களை பார்க்கவே இல்லை. அங்கீகாரம் அங்கீகாரம் இல்லை என்ற கணக்கெல்லாம் இல்லாமல் தொழிற்சங்கங்களை சந்தித்து பேசுவது நிர்வாகத்தினுடைய தலையாய கடமையாகும். ஊழியர் பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் அக்கறை காட்ட வேண்டும். ஆனால் ஊழியர் பிரச்சனையை தீர்ப்பதை கூட இந்த நிர்வாகம் கவலைப்படவில்லை, அசட்டை செய்யவில்லை, சட்டை செய்யவில்லை, அசட்டையாக இருந்து வருகிறார்கள். இவர்கள் தொழிற்சங்கங்களை அவமதிப்பதும் அதை அநீதி கண்டு எதிர்த்து போராடுவதும் எங்களுடைய தலையாய கடமை என்று நாங்கள் இந்த தமிழகத்தில் இருந்து தோழர்களை வரவைத்து போராட்டத்தை, சிட்டின் புரொட்டஸ்ட் உள்ளிருப்பு வேலை நிறுத்தத்தை போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில நிர்வாகம் சங்கங்களோடு பேசாமல், ஊழியர் பிரச்சனையை தீர்க்காமல், சேவைகளை பாதுகாக்காமல் என்ன செய்கிறது என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான கேள்வி. இதை பற்றி டெல்லியில் இருக்கக்கூடிய CMD-யிடம் நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் பொதுச் செயலாளர்கள் 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தி CMD சொன்ன பிறகும் இங்கே இருக்கக்கூடிய தலைமை பொது மேலாளர் திரு பார்த்திபன் அவர்கள் அதை கவனிக்க மாட்டேன்கிறார், காது கொடுத்து கேட்க மாட்டேன்கிறார், அதை ஒபே செய்ய மறுக்கிறார் என்றால் வேறு வழி இல்லை. தொழிலாளி வர்க்கம் எதிர்த்து நின்று போராடுவதுதான் ஒரே வழி என்ற தன்மையில் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அதனால் இன்று வரை BSNL நிர்வாகத்தால் 4G சேவையினை முழுமையாக மக்களுக்கு தர முடியவில்லை என்று கூறினார். இந்த போராட்டம் அமர்தல் நிகழ்வில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.